நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாலை ஓரமாக ஒரு பெரியவரை பார்த்த போலீஸ் அவர் மேலே சந்தேகப்பட்டு அவர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி பார்த்தப்போ அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த விஷயத்தை பார்த்து யாரும் அப்படி ஒரு விஷயத்தை பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்களே சொல்ல ஆரம்பித்தாங்க. அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா காக்கிநாடா ஜில்லாவில் தான் நடந்துச்சு. காக்கிநாடா ஜில்லா கரக்க மண்டலத்தில் வேலங்கி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தான் நடந்துச்சு இந்த சம்பவம். ராமகிருஷ்ணா, அவர் பேர் மட்டும்தான் ராமகிருஷ்ணா. அவரை பற்றின டீட்டெயில்ஸ் யாருக்கும் தெரியாது. அவர் வந்தே அந்த கிராமத்துக்கு ஒரு 5 வருஷம்தான் இருக்கும். அந்த 5 வருஷத்தில் அவர் ஒரு சாமியாராக எல்லாருக்கும் தென்பட்டார். ஆனாலும் அவருடைய அந்த வாழ்க்கை பிழப்பை ஓட்டணும் இல்லையா, அதுக்காக அவர் தினமும் சாலை ஓரங்களில் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற அவர்கிட்ட ஒரு சில பேர் ஜோசியம் கேட்கறது, தன்னோட எதிர்காலத்தை பற்றி கேட்கறது, இதே மாதிரியான செயல்களை செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. சில பேர் அவருக்கு பிச்சையா ஒரு சில ரூபாய்களையும் போடுவாங்க. இந்த மாதிரி தான் அவருடைய தினசரி வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் அவர் தனக்குன்னு ஏதாவது ஒரு இடம் தங்குறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஏன்னா அவர் தினமும் தங்குறது ஒரு சத்திரத்துல தான். அங்க சாப்பாடும் கிடைக்கும், அதனால அங்க போய் தங்குவாரு. இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சின்ன குடிசை இருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு சின்ன குடிசையை கட்டி அந்த வீட்டில் தான் அவர் கொஞ்ச நாட்களாக வாழ்ந்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கை பிழப்பை நடத்திக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். இப்படி அவருடைய வாழ்க்கை சாமியாராகவும் பிச்சைக்காரனாகவும் போய்கிட்டே இருந்த அந்த ஒரு தருணத்தில் தான் அவருக்கு சில நாட்களாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவருக்கு மாரடைப்பு வந்து அங்கேயே, அதாவது அந்த பிச்சை எடுத்த இடத்துலையே இறந்தும் போயிட்டாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்த அந்த ஊர் மக்கள் அவரை பார்த்தாங்க. பார்த்துட்டு, இவர் நம்ம ஊர்லேயே தான் 5 வருஷமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, இவருக்குன்னு ஒரு சின்ன குடிசை மட்டும்தான் இருக்குது, இவரை நாமளே அடக்கம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த தகவலை யாரும் இல்லாத அனாதை அப்படின்னு சொல்லிட்டு நாமளே எடுத்து முடிச்சிட முடியாது, அதனால அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு முதல்ல தகவல் கொடுக்குறாங்க. அங்கே விரைஞ்சி வந்த போலீஸ் இவரை பற்றின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு இவர் யாருன்னே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் மட்டும்தான் இவர் இங்கே வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தவிர இவர் யார், இவருக்குன்னு யார் இருக்கா, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாது. அந்த தகவலை மட்டும் போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. அதையே தகவலாக வச்சுக்கிட்டு இவரை ஒரு அனாதை பிணமாவே முடிவும் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் இவர் வாழ்ந்த அந்த வீட்டை நம்ம சோதனை போடணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன குடிசைக்குள்ளே போகிறாங்க. அங்கே உள்ளே போனதுக்கு அப்புறம் அங்கே இருந்த விஷயத்தை பார்த்து இவங்க அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அங்கே இருந்தது 2 பை இருந்துச்சு. அந்த 2 பையும் நல்ல பெரிய பை.
அந்த பையை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அதில் கட்டு கட்டான பணங்கள் நிறையவே இருந்துருச்சு. அந்த பணத்தை பார்த்த போலீஸ், ஒரு பிச்சைக்காரன் ஒரு சின்ன குடிசையில் இருக்கான், அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பணத்தை முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் தூக்கிட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த போலீஸ் அங்கே எவ்வளவு பணம் இருக்குது அப்படின்றத எண்றதுக்கு முடிவு பண்ணுறாங்க. கொஞ்சம் எண்ணிக்கிட்டே இருக்கும்போது பொழுது சாய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் இந்த பணத்தை நாம் இங்கே எண்ண முடியாது, நம்மளோட இடத்துக்கு தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை தூக்கிக்கிட்டு நேராக அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே எண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் இருந்த பணத்தை கேட்டு அவங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியத்தை உண்டாக்கிடுச்சு. கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் அங்கே இருந்துச்சு. அதை பார்த்து அவங்களே மிரண்டு போயிட்டாங்க. சாதாரண பிச்சைக்காரர் கையில் 20 லட்சம் ரூபாயா, இவர் யாரு, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே ஆச்சரியப்பட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கிராம மக்கள், இவர் பிச்சைக்காரர்லாம் இல்லை, இவர் லட்சாதிபதி, இவர்கிட்ட 20 லட்சம் ரூபாய் இருக்குது, இவர் பெரிய ஆளு தான் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த பாடியும் வருது. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் நல்லபடியாக அடக்கமும் செய்கிறாங்க போலீஸோட உதவியால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்லுங்க, யாரையும் சாதாரணமாக நம்ம ஆளை பார்த்து எடை போட்டுற முடியாது. அவங்களுக்குள்ளேயும் பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமகிருஷ்ணா பிச்சைக்காரர் மாதிரியே நிறைய பேர் இன்னமும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.